என்னாச்சு? ஆ,
நீ ஒரு பக்கம் கொடி அசைக்கிற, அவன் ஒரு பக்கம் காட்டினா ஆட்டிட்டு போறேன். உன் கொடி அசைக்கும் போது அவன் இது வம்புழுத்தானா? அப்போ என்ன ஆகும்? இது வந்து மேற்கொண்டு அடுத்த வருஷம் ஒவ்வொரு வருஷம் வந்து மேற்கொண்டு பிரச்சனையாகும். அப்போ இந்த காவல்துறை என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்குதா? ஆ, இல்லை ரெண்டு சமூகம் முட்டி மோதிக்கிறணும், இல்லை அங்கே வந்து கொலை நடக்கணும்னு காவல்துறை வேடிக்கை பார்க்குதான்னு கேட்குறேன். தொடர்ந்து தென் மாவட்டங்களில், அதுவும் குறிப்பாக திருநெல்வேலி, அந்த தூத்துக்குடி, தென்காசி, கோவில்பட்டி ஏரியாவில் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எந்த மாதிரியான படுகொலை நடக்குதுன்னு காவல்துறைக்கு நல்லாவே தெரியும். அப்பேற்பட்ட நடக்கும்போது இந்த விழாவில் எவனையும் டிஷர்ட் போட்டு வரக்கூடாது, கொடியை பிடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு எல்லா சமூகத்தையும் தான் நான் சொல்கிறேன். குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை நான் சொல்லலை. எல்லா சமூகத்தையுமே காவல்துறை வந்து தடுத்துருக்கணுமா வேணாமா? அப்போ காவல்துறை என்ன பண்ணுது? ஆ, இல்லை வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதுக்கு வந்து ஆள் கிடைக்கலங்கிறக்காண்டி ரெண்டு சாதிக்காரன் அடிச்சுக்கிட்டான்னு வேடிக்கை பார்க்குது அந்த காவல்துறை. ஆ, உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் முத்தாரம்மன் கோவில் கொடியேற்றத்துடன் வந்து நேற்று வந்து விழா வந்து தொடங்கியிருக்குது. இன்று வந்து பார்த்திங்கன்னா எல்லா சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் அவரவர் சமூகத்தை சார்ந்த கொடிகளை வந்து கொண்டுக்கிட்டு கடற்கரைக்கு போயிருக்காங்க. இதில் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து அங்கே கொடியை அந்த கொடியை அசைத்து ஆடிக்கிட்டு இருக்கும்போது மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு சில இளைஞர்களும் நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு சில இளைஞர்களும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு நான்கு இளைஞர்களை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது இளைஞர் சேர்ந்து வந்து தாக்குறாங்க. அதோட காட்சிகளை வந்து நம்ம வந்து பார்த்தோம்.
என்னாச்சு? ஆ, சண்டை போடுறாங்க.
இது பார்க்கும்போது எப்படி தோணுது அப்படின்னா, அதாவது கொஞ்சம் கூட வந்து அடிப்படை அறிவு கூட இல்லாமல் ஒரு கோவிலுக்கு நம்ம கும்பிட போகிறோம் அப்படின்னா மொதல் அங்கே வந்து சாதிய டிஷர்ட்டுகள், சரிங்களா, கொடிகளை கொண்டு போகிறத விட்டுருக்கணும். இல்லை உங்களோட அந்த உரிமை, கோவிலுக்கான உரிமை இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் உங்களோட பண்பாட்டு அடையாளத்தில் நீங்கள் போகலாம், உங்கள் சமூகம் சார்ந்த அடையாளத்தோட போகலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு பொதுவான விஷயமாக கொண்டு போகும்போது அங்கே போய்கிட்டு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர் வந்து கொடியசைக்கும் போது உனக்கு ஏன் இங்கே எரியுது அப்படின்னு எனக்கு தெரில. அதாவது அந்த அடித்த இளைஞர்கள்ட்ட நம்ம சொல்ல வர விஷயம் என்னென்னா, ஏன்டா ஒரு நாலு பேரை சேர்ந்துக்கிட்டு நாற்பது பேர் அடிக்கிற வீரமாடா இது, கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை? நான் அதான் கேட்பேன். சரியா? இன்றைக்கி சூழ்நிலை எப்படி போயிட்டுருக்குது, ஒன்றுமே இல்லாத ஒரு வெங்காயத்துக்கு முதல்ல இது முழுக்க முழுக்க காவல்துறை தான் நான் முதல்ல வந்து குற்றம் சாட்டணும். ஏன்னா இந்த சிக்கல் வந்து போன வருஷத்துலேருந்தே இது வந்து அரங்கேறிட்டு இருக்குது. அப்போ காவல்துறை என்ன செய்யணும்? இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, அது தேவேந்திர குல வேளாளராக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், இல்லை மறவராக இருக்கட்டும், எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, டிஷர்ட் போனால் முதல் டிஷர்ட்டை கழட்டுறான்னு அவங்கள ரெண்டு போடு போட வேண்டியதானே காவல்துறை. அப்போ காவல்துறை வந்து சாதி கலவரத்தை உண்டாக்குறதுக்கான வேலையை வந்து காவல்துறை வந்து துணை போகுதா? ஆ, ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதில் சாதி ரீதியாக டிஷர்ட் போட்டு வந்தானே டிஷர்ட்டை கழட்டுறான்னு அதை காவல்துறை வந்து முன்னெடுக்க வேண்டியதானே. இந்த சிக்கல் நடக்குது இன்றைக்கி வந்து அங்கே அடிதடியாக நடந்துட்டு போகுது. நாளைக்கு இதே வந்து ஒரு அங்கே ஒரு கொலை அரங்கேற்றிருந்தா இது யார் பொறுப்பேற்றுக்குருவா? ஆ, ஒரு நாலு பேர் இருக்கக்கூடிய இளைஞரை வந்து நாற்பது பேர் இளைஞர் அடிக்கிறான். இது வந்து வீரம்னு வேற சொல்லிக்கிறாங்க வெக்கம் இல்லாமல். இதில் வேறு இன்ஸ்டாவில் போட்டுக்கிறாங்க, யூடியூப்பில் போட்டுக்கிறீங்க. ஆ, இது யார் செஞ்சாலும் தப்பு தப்புன்னு சொல்கிறேன். அதாவது மறவர் சமூகத்தை சேர்ந்த நாலு இளைஞராக இருந்தாலும் சரி, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த நாற்பது இளைஞர் சேர்ந்து அடித்தாலும் அது கேவலம் நான் சொல்கிறேன். அதே போல தான் நீங்கள் செய்யக்கூடிய செயலும். ஆ, நீ நாடார் சமூகத்துடைய ஐயா காமராஜர் வந்து எந்த சாதிக்காண்டி போராடினாரு? ஆ, இன்னைக்கு அவரோட புகைப்படம் பொருந்திய அந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு ஒரு சில பேர்லாம் போய் இந்த வேலையை தேவையில்லாத வேலை செய்கிற. ஆ, நீங்கள் வந்து அங்கே ரொம்ப ஒற்றுமையாக இருக்கீங்களோ? டேய், முத அடிப்படையாக வந்து சில விஷயங்களை புரிஞ்சுக்கங்கடா. ஆ, எல்லா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லா சமூகமும் புரிஞ்சுக்கிட்டான்டா. தேவையில்லாமல் ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு ரெண்டு ரெண்டு சமூகம் அடிச்சுக்கிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த பகமே வளர்க்கக்கூடாது அப்படின்றத. தென் மாவட்டத்தில் இருக்க, குறிப்பாக அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த தென்காசி பகுதியில் இருக்கக்கூடிய ஏன்டா நீங்கள் மட்டும் கூமுட்டை நாய்களாக இருக்கீங்க? ஆ, நீ ஒரு பக்கம் கொடி அசைக்கிற, அவன் ஒரு பக்கம் காட்டினா ஆட்டிட்டு போகிறேன். உன் கொடி அசைக்கும் போது அவன் இது வம்புழுத்தானா? அப்போ என்ன ஆகும்? இது வந்து மேற்கொண்டு அடுத்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் வந்து மேற்கொண்டு பிரச்சனையாகும். அப்போ இந்த காவல்துறை என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்குதா? ஆ, இல்லை ரெண்டு சமூகம் முட்டி மோதிக்கிறணும், இல்லை இங்கே வந்து கொலை நடக்கணும்னு காவல்துறை வேடிக்கை பார்க்குதான்னு கேட்குறேன். தொடர்ந்து தென் மாவட்டங்களில், அதுவும் குறிப்பாக திருநெல்வேலி, இந்த தூத்துக்குடி, தென்காசி, கோவில்பட்டி ஏரியாவில் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எந்த மாதிரியான படுகொலை நடக்குதுன்னு காவல்துறைக்கு நல்லாவே தெரியும். அப்பேற்பட்ட நடக்கும்போது இந்த விழாவில் எவனையும் டிஷர்ட் போட்டு வரக்கூடாது, கொடியை பிடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு எல்லா சமூகத்தையும் தான் நான் சொல்கிறேன். குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை நான் சொல்லலை. எல்லா சமூகத்தையுமே காவல்துறை வந்து தடுத்துருக்கணுமா வேணாமா? அப்போ காவல்துறை என்ன பண்ணுது? ஆ, இல்லை வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதுக்கு வந்து ஆள் கிடைக்கலங்கிறக்காண்டி ரெண்டு சாதிக்காரன் அடிச்சுக்கிட்டான்னு வேடிக்கை பார்க்குது அந்த காவல்துறை. ஆ, இது வந்து ரொம்ப பொதுத்தலங்களை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லா யூடியூப் சேனல்லையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லா பொது சேனல்லையும் போட்டுட்டு இருக்காங்க, எல்லா ஊடகங்களையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆ, இது வந்து காவல்துறை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, சரியா? காவல்துறை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். ஏன்னா ஆ, அடித்தடியோட்ட போகிறான் அவன், நம்ம பெரிய வீரன் மாதிரி வந்து இருக்கக்கூடிய நாலு பேர்த்த சேர்ந்து நாற்பது பேர் சேர்ந்து அடிக்கிறேன். இது வீரமாடா? ஆ, நீங்கள் ஆம்பளை தானான்னு நான் கேள்வி வைக்கிறேன். வெக்கமல்ல உங்களுக்கு? இந்த செயலை எவன் செஞ்சாலும் நான் தவறுன்னு நான் சொல்கிறேன். என் சமூகத்துக்காரன் செஞ்சாலும் தப்பு தான் நான் சொல்கிறேன். ஆ, இது பொதுத்தலங்களில் போகும்போது இல்லை அதுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு சாதி அமைப்பு வந்து கொடியை பிடிச்சிட்டு இதுக்காண்டி போராட்டம் பண்ணுறது. ஆ, இது வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட அடிப்படை அறிவில்லாத காட்டு மிராண்டிகள் செய்யக்கூடிய வேலை இதெல்லாம் வந்து. கோயிலுக்கு போனோமா சாமியை கும்பிடோமா என்ன வேலை போனால் அதை செய்யுங்கடா. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் எவனாவது ஃபோட்டோ பின்னாடி போட்டுட்டு போகிறது. நம்ம சமூகத்தை சார்ந்த தேவேந்திரனுக்கு தான் நான் சொல்கிறேன். என்ன, கோயிலுக்கு போனோமா சாமி கும்பிட்டு வந்தோமான்னு வாங்க. ஆ, அது வந்து எப்படி சொல்கிறது, அந்த விஷயத்தை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம ஆள் ஒரு பக்கம் இன்ஸ்டாகிராமில் போடுறான், இது நீ ஒரு பக்கெட்டு எங்கள் ஆளுகளை நீ அடிச்சதாண்டா போட்டிருக்கிற, ஒரு பக்கெட்டு நான் உங்கள் ஆளுகளை அடிச்சிருக்கேன்னு போடுறான். இது என்னத்தை நான் சொல்கிறேனே தெரில. எப்படா நீங்கள்லாம் திருந்த போகிறீங்க, எப்படா மாற போகிறீங்க? ஆ, அதாவது மனுஷனை வாழ கற்றுக்கங்க. காட்டு மிராண்டியை எந்த சமூகத்தை சார்ந்தவனும் இருக்காத. நீங்கள் என்ன காட்டு மிராண்டிகளா? மிருகங்களை தாண்டா வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பசிக்காண்டி எதை வேணாலும் வேட்டையாடும் மனுஷங்க. நீங்கள் ஆறு அறிவு பிடிச்ச மனுஷங்க, நீங்கள் ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? எந்த காலகட்டத்தில் இருக்கீங்க நீங்கள்? பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த செயலை எந்த சமூகம் செஞ்சுதான் தவறுன்னு நான் சொல்கிறேன். ஆ, இதெல்லாம் உங்களுக்கு வந்து வீரம் வெக்கமாக இல்லை? நான் அப்படி தான் கேட்பேன், உங்களுக்கு வெக்கமாகவே இல்லையான்னு கேட்பேன் நான். ஆ, நீ சரியான ஆம்பளை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கொடியை பிடிச்சிட்டு சண்டை ஓடாத. அப்படி நீ போகிற அந்த தனிப்பட்ட முறையில் வந்து நீ அவன்கிட்ட வந்து தனியாக போய் ஒரு களத்தை ஏ ஏற்பாடு பண்ணி சண்டை ஓட்டுக்க. ஆ, அதே மாதிரி அங்கே வரக்கூடிய சாமி கும்பிட வரக்கூடிய எல்லா மக்களும் இருக்கக்கூடிய இடத்துல போட்டு வரக்கூடிய பக்தர்களை வந்து அச்சுறுத்தாதீங்க, சரிங்களா? இதை வந்து அடுத்த ஆண்டெல்லாம் வந்து காவல்துறை வந்து இதை வந்து உன்னிப்பாக கவனிச்சு இது போன்ற விஷயங்கள் வந்து நடக்காத அளவுக்கு தடுத்து நிறுத்தணும். இந்த காவல்துறைக்கு நாங்கள் இது ஒரு வேண்டுகோளாக நாங்கள் இந்த காணொலி வாயிலாக வச்சுக்கிறோம். காவல்துறை என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஆ, எவனே இருந்தாலும் டிஷர்ட் போட்டு வரா கூட கொடியை பிடிச்சி விட்றா நீங்கள் க உங்களுக்கெல்லாம் ரைட்ஸா? எவன் வேணா அடிச்சுட்டு உருள்றாங்க. ஏன் காவல்துறை வந்து ஏன் உங்கள்கிட்ட வந்து லத்தி சார்ஜ் பண்ண முடியாதா? உங்களால் வந்து அடிச்சு அந்த விஷயமெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கண்டிக்க முடியாதா உங்களால் காவல்துறை? ஆ, இது காவல்துறை இங்கே என்ன செய்யுதுன்னே எங்களுக்கு தெரியல. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. இது போன்ற சூழ்நிலை வந்து அடுத்த ஆண்டு நடக்காத அளவுக்கு காவல்துறையும் அந்த மாவட்ட நிர்வாகமும் அதை முன்னெடுக்கணுன்றதை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறோம். நன்றி.